ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு ஆறு, இறைத்திருவசனங்கள் இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதைக் கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகுமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரைக் கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல.
வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய நாளிலே நற்கருணை நாதராம் நம் ஆண்டவர் இயேசுவை பவனியாக தேரடி வீதிகளில் நாம் கொண்டு வந்து அவரது ஆசிரை பெற்றுக்கொள்வதற்காக இங்கே கூடி வந்திருக்கின்றோம். நேரம் ஒன்பது பதினாறு. இந்த சாமி எவ்வளோ நேரம் பிரசங்கம் வைக்குமோ நீங்கள் பயப்படாதீங்க. பத்து நிமிடங்கள் மட்டுமே இறை பிரசன்னத்திலே இறை வார்த்தையை நாம் சிந்திப்போம். இன்று வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி பகுதியிலிருந்து இரண்டு இறை வசனங்களை நமது சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்வோம். யோவான் நற்செய்தி ஆறாவது பிரிவு முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது. ஒரு கேள்வி, கடவுள் வானிலிருந்து யாரை நமக்கு தருகிறார்? மகனை, இயேசுவை. ஆகவே கடவுள் தருகிற உன்னதமான கொடை இயேசு. கடவுள் இவ்வுலகின் மீது கொண்டிருந்த அன்பை மெய்ப்பிப்பதற்காக தம் ஒரே மகனையை இவ்வுலகிற்கு அனுப்பினார் என்பதை யோவான் நற்செய்தி மூன்றாவது பிரிவு பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
தம் மகனிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே பேரான மகனை இவ்வுலகிற்கு அனுப்பினார் என்று யோவான் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே கடவுளிடமிருந்து வந்தவர் இயேசு இறைமகன். ஆகவே கடவுளிடமிருந்து நமக்கு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவாக வந்திருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு. இது அவருடைய பிறப்பிலேயே நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. லூக்கா நற்செய்தியிலே இரண்டாவது பிரிவிலே இயேசுனுடைய பிறப்பை நாம் வாசிக்கிறோம். அங்கே இயேசு பிறந்த பொழுது அவர் தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். ஒரு மாட்டு தீவன தொட்டியில என்ன வைப்போம்? நம்ம மாட்டுக்கு தீவனம் வைப்போம், உணவு வைப்போம். அவ்வாறு மாட்டு தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருந்த இயேசு இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் உணவாக வந்திருக்கிறார் என்பதை குறித்து காட்டுகிறது என்று இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே தான் பிறந்த உடனேயே இவ்வுலக மக்களுக்கு ஆன்மீக உணவாக இயேசு தன்னை தருவார் என்பதன் முன் அடையாளமாக இந்த தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருப்பது நமக்கு சொல்லப்படுகிறது. இயேசுனுடைய பெயர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. ஆகவே வாழுகின்ற கடவுள் தம் மகனின் வழியாக எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்பதை அவருடைய திருநாமம் நமக்கு குறித்து காட்டுகிறது. இயேசு ஆண்டவரும் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது பிரிவு இருபதாவது வசனத்திலே சொல்லுகிறார், ஏதோ உலக முடிவு வரை நான் எந்நாளும் உங்களுடன் இருக்கிறேன். ஆகவே கடவுளிடத்திலிருந்து வானிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு. இரண்டாவது இறை வார்த்தை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வாழ்வு தரும் உணவு நானே. நாம் அனைவருமே வாழ்வை பெற்றிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனித வாழ்வோடு இந்த நம்பிக்கையின் வழியாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழும் பொருட்டு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த வாழ்வு என்பது நமக்கு கொடையாக தரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வாழ்வை நாம் முழுமையாக நிறைவாக வாழ்வதற்கு இறைமகன் இயேசு தன்னையே உணவாக நமக்கு தருகிறார். அதுதான் இந்த அற்புதமான நற்கருணை. தன்னையே இந்த நற்கருணை வழியாக நமக்கு தந்து நாம் அனைவரும் இயேசுவை போல மாற வேண்டும், இயேசுவை போல வாழ வேண்டும் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி பத்தாவது பிரிவு பத்தாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆடுகள் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு நான் வந்துள்ளேன் என்று சொல்லுகிறார். திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் தான் எழுதிய சுற்றுமடலிலே மிஸ்தேரும் ஃபீதை என்பதிலே சொல்லுகிறார், கடவுள் நமக்கு தந்த அல்லது கிறிஸ்துவிடமிருந்து திரு அவை பெற்றுக்கொண்ட கொடைகளிலெல்லாம் மேலான கொடை இந்த நற்கருணை என்று குறிப்பிடுகிறார். புனித அவிலா தெரசம்மாள் சொல்லுகிறார், இயேசு வாழ்ந்த காலத்தில் நான் வாழவில்லை என்று கவலைப்படவில்லை. ஏனென்றால் நான் வாழும் காலத்தில் இயேசு நற்கருணை வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று சொல்லுகிறார். புனித அவிலா தெரசாவிற்கு மட்டுமல்ல பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவருக்கும் அது மகிழ்ச்சியை நிறைவை தரக்கூடிய உண்மையாக அமைந்திருக்கிறது. நம்மோடு வாழும் கடவுளாக, நம்மை ஆற்றுப்படுத்தும் ஆண்டவராக, ஆசிர்வதிக்கின்ற கடவுளாக, நம்மை வழிநடத்துகின்ற ஆண்டவராக இதோ இந்த நற்கருணையிலே ஆண்டவர் இயேசு உண்மையாகவே பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே இந்த நற்கருணை நமது வாழ்வின் ஊற்றும் உச்சமுமாய் இருக்கிறது என்று திரு அவை எடுத்து எம்புகிறது. இது எல்லாம் இறை வார்த்தையில் இருக்கிறது, நாம் அறிந்திருக்கிறோம். இந்த மாரம்பாடி பங்கு இறை சமூகம் ஆழமான நம்பிக்கை கொண்ட ஒரு இறை சமூகம். புனித பெரிய அந்தோனியாருடைய பரிந்துரையை முற்றிலுமாக நம்பி வாழுகிற ஒரு இறை சமூகம். அவரது பரிந்துரையால் இந்த இயேசு ஆண்டவரிடத்திலிருந்து ஆண்டவரிடத்திலிருந்து விரும்பி தேடுகிற வரங்களை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் மிக சீரும் சிறப்புமாக திருவிழாவை நடத்துவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டவர் இயேசுவை நமது உள்ளத்தில் ஏற்று, இல்லத்தில் ஏற்று, இயேசு விரும்புகிற இறை சமூகமாக, நற்கருணை மனிதர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நற்கருணை நமக்கு வாழ்வை தருகிறது. இந்த நற்கருணை இல்லை என்று சொன்னால் நமது திரு அவை உயிரற்ற பொருட்கள் கொண்ட ஒரு அருங்காட்சியமாக காட்சியகமாகத்தான் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே உயிருள்ள இந்த ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்று வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே மக்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள், கடவுளுக்கு உகந்த செயல் எது? கடவுளுக்கு உகந்த செயல் எது? விருப்பப்படி வாழ்வது. கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு விருப்பமான செயல். அப்போ நாம் கேட்கலாம், நாங்களாம் நம்பாம கோயிலில் வந்து உட்காந்துருக்கிறோம், இந்த திருப்பவனியில் கலந்துக்கிட்டோம், எல்லாரும் நம்புகிறோம். ஆனால் நமது நம்பிக்கை நமது வாழ்வில் வெளிப்படுத்தப்படுகிறதா? இயேசுவோடு இணைந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
என்னை உண்போர் என்னால் வாழ்வர் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே எனது பேச்சும் எனது எண்ணமும் எனது செயலும் இயேசுவை பிரதிபலிக்கிறதா? சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களில் நமது எண்ணங்கள் இயேசுவின் அன்புக்கு எதிரான, பிறரன்புக்கு எதிரான எண்ணங்களாக அமைந்திருக்கிறது. சுயநலம், போட்டி, பொறாமை, வெறுப்பு, வன்மம், காழ்ப்புணர்ச்சி என்று இயேசுவினுடைய அன்புக்கு புறனான காரியங்கள் எல்லாம் நமது வாழ்வில் வெளிப்படுகிறது என்று சொன்னால் எப்படி நாம் சொல்ல முடியும் என்னோடு இயேசு வாழ்கிறார் என்று? என்னை உண்போர் என்னால் வாழ்வர் என்று இயேசு சொல்லுகிறார். என்னை உண்போரோடு நானும் இணைந்திருப்பேன், அவர்களும் என்னோடு இணைந்திருப்பர் என்று இயேசு சொல்லுகிறார். அப்படி என்றால் நமது எண்ணம், நமது செயல்பாடு இயேசுவுக்கு உகந்ததாக இல்லை என்று சொன்னால் எவ்வாறு நான் இயேசுவோடு இணைந்திருக்கிறேன் என்று நாம் உறுதியாக சொல்ல முடியும்? இரண்டாவதாக எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது பிரிவு இருபத்தி நான்காவது இறைவசனத்திலே புனித பவுலடியார் சொல்லுகிறார், பழைய மனிதனுக்குரிய இயல்பை களைந்துவிட்டு புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள், உங்கள் இயல்பு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவர் இயேசுவின் அன்பை உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த நற்கருணை பலியிலே நாம் பங்கேற்பதன் வழியாகத்தான் புதுப்பிக்கப்பட முடியும். நாம் ஆலயத்திற்கு திருப்பலி செல்வதற்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போக வேண்டியதில்லை. இந்த தெரு இந்த தெருவில் சுற்றி வந்தாலே நமக்கு பக்கத்தில் தான் ஆலயம் இருக்கிறது. ஆனால் திருப்பலியில் நாம் அனைவரும் அந்த ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு பங்கெடுத்து கொண்டிருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் பங்கெடுக்க முடியலைங்க, எனக்கு ரொம்ப வேலை இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் ஞாயிறு திருப்பலியை நமது கடமையாக பொறுப்பாக நாம் ஏற்றுக்கொண்டு அந்த ஆண்டவர் இயேசுவை நற்கருணையிலே பெற்றுக்கொள்ள நாம் தகுந்த தயாரிப்போடு வந்து கொண்டிருக்கிறோமா? அந்த நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையை நமது சாட்சிய வாழ்வால் நாம் எடுத்து காட்டு கொண்டிருக்கிறோமா? நமது பழைய இயல்பு களையப்பட்டு புதிய இயல்பை நாம் அணிந்து கொள்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இறுதியாக சாதாரண கோதுமை அப்பம் ஆண்டவரின் திருவுடலாக மாறுகிறது. சாதாரண திராட்சை ரசம் இயேசுவின் இரத்தமாக மாறுகிறது. இவ்வாறு மாற்றம் பெறுவதற்கு அவைகள் கட்டாயமாக உடைக்கப்பட வேண்டும், பிழியப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவை ஆண்டவரின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகிறது. நமது வாழ்வில் நாம் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரின் அன்பை பிறருக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் விரும்புகிற வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக துன்பங்களை, வேதனைகளை, நெருக்கடிகளை, இடர்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆண்டவருக்காக நாம் வாழ்கிற போது, நல்லவற்றை நாம் செய்கிற போது, உண்மையை உரக்கச் சொல்லுகிற போது எதிர்ப்புகள் கட்டாயம் வரும்.
ஆனால் நற்கருணை ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை திடப்படுத்துகிறார், ஆற்றலை தருகிறார். இது ஏதோ ஒரு ஆன்மீக உரை அல்ல அன்புக்குரியவர்களே. ராபர்ட் தே கிராந்திஸ் என்ற அமெரிக்க அறிவியலாளர் இவ்வாறு சொல்லுகிறார். அவர் இவ்வாறு ஆற்றலின் அளவை பற்றி குறிப்பிடுகிற போது, எங்கே நற்கருணை பிரசன்னமாயிருக்கிறதோ அங்கே ஆற்றலின் அளவு, the energy level மிக அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் ஆற்றலையும் சக்தியையும் தருகின்ற ஆண்டவர் ஏதோ இங்கே பீடத்தில் இருக்கிறார். இந்த நற்கருணை பேழையிலே நாம் வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் அவரை தேடி வருகிறோமா? ஆண்டவரை தேடி வந்து நமக்கு ஆற்றலையும் சக்தியையும் தருகிற அந்த ஆண்டவரை பெற்றுக்கொண்டு நமது அன்றாட வாழ்வில், நமது பங்கில், நமது தெருவில், பணி செய்யும் இடத்தில் இயேசுவுக்கு சாட்சியாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்வை சீர்படுத்த ஆண்டவரின் அருளை தொடர்ந்து இந்த நற்கருணை ஆசிரியிலே மன்றாடுவோம். ஆமென்.